Hello viewers, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 7 ஏக்கர் செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே இருக்குது, என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ பார்க்க போகிறது ஒரு 7 ஏக்கர் செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோட்டுக்கு நியர்பையாக இருக்குங்க. கரெக்டாக உங்களுக்கு திண்டுக்கல்லேருந்து மதுரை போகக்கூடிய 4 வழிச்சாலையில் இருக்கக்கூடிய டோல்கேட் சுங்கச்சாவடியிலேருந்து வெறும் 2 to 2.25 kilometre டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குமே தவிர கூட வராது. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கருங்க. 7 ஏக்கர் செம்மண் பூமி தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கனால, தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் கிடையாது. நீங்கள் காரில் வந்தாலும் சரி, நீங்கள் பைக்கில் வந்தாலும் சரி, எந்த டைம் போயிட்டு வந்துக்கலாம். நீங்கள் விடிய விடிய இந்த ஏரியாவில் வந்து ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது வந்து நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கனால இந்த ஏரியா உங்களுக்கு விடிய காலம் 3 மணி 4 மணி இந்த ரேஞ்சிலலாம் எந்திரிச்சு பூ பறிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா செவ்வந்தி, ரோஜா, மல்லிகை, அப்புறம் இந்த காக்கரட்டாம்பூவு, அப்புறம் முல்லைப்பூ, இந்த மாதிரி விவசாயம் தான் பண்ணுறாங்க. நான் வந்து உங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட்டை காமிக்கலை. இங்கேருந்து அது கொஞ்சம் மூணாவது தோட்டமாக இருக்கனால நான் நடந்து போகாமல் இருந்தேன். இல்லைன்னா மற்றபடி எல்லா தோட்டத்திலும் உங்களுக்கு மேக்ஸிமம் பக்கத்தில் என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு காமிச்சிருப்பேன் நான். அதனால் வந்து இவங்க விடிய காலம் 3 மணி 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு இவங்க பூ பறிப்பாங்க. நைட் 12 மணிக்கெலாம் கூட சில நேரங்களில் ஆரம்பிப்பாங்க சீசன் டைமில். அதனால் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 100% கேரண்டிங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து இந்த ஏரியா விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் அமைஞ்சிருக்கு. இதில் நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா கிடைக்குங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறுமலையோட அடிவாரம் வந்துடும். சிறுமலைக்கு அப்படியே பேக் சைடில் வந்துடும். நம்ம இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு டேமும் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் ஒரு சின்ன ஃபால்ஸுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீர்வரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு நிலத்தடி நீர் மட்டும் நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 120 to 170 அடியிலேயே நம்மளுக்கு தண்ணி வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் கிடச்சிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, ஒரு போரு, ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே இருக்குது. இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கிணத்தை காமிச்சிருப்பேன். கல்லை தூக்கி போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா அதான் கிணறு. கிணறு வந்து பாறை கிணறு, மண் கிணறு கிடையாது. மண் கிணறுனா சில காலங்களில் சரிஞ்சு விழுகும். இது வந்து நம்ம மேலே தோண்ட ஆரம்பித்த ஒரு 3 அடியிலேருந்து கீழே வரைக்குமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் பாறை தான். பாறையில் கிடைக்கக்கூடிய ஊற்று உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பாறையில் கிடைக்கக்கூடிய ஊற்று வந்து என்றைக்கும் வத்தாது. எந்த ஒரு வெயில் காலங்கள்லையும் அது என்ன ஸ்டேஜில் நம்ம கிணறு தோண்டும் போது ஊற்ற ஆரம்பிச்சோ அது கடைசி ஸ்டேஜ் வரைக்குமே வந்துக்கிட்டே இருக்குமே தவிர தண்ணின்றது குறையாது. இதே மணல் கிணறாக இருந்தால் குறிப்பிட்ட காலங்களில் வந்து உங்களுக்கு தண்ணி வத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா மண்ணில் கிடைக்கிற ஊற்று வந்து பெர்மனண்ட்டு கிடையாது, பாறையில் கிடைக்கிற ஊற்று வந்து பெர்மனண்ட்டு. நீங்கள் 3-4 தலைமுறை கூட இந்த ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். கிணத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் தூர்வாரி மெயின்டைன் பண்ணணும். இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள செடியாக தான் புதர் மண்டி தான் கிடக்கு. இடம் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். பக்கத்தில் போகிற பெரிய பெரிய வீடாக இருக்குது. அதேமாதிரி ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். நம்ம ஊரடி தோட்டம் பிரச்சனை இல்லாத ஏரியா. நீங்கள் உழுது விட்டுட்டு அப்படியே விவசாயம் பண்ணலாம். கரண்ட்டில் மோட்டார் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இடத்துக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலித்தீன் பேக் இந்த க்ரீன் ஹவுஸ் மாதிரி பண்ணுவாங்க தெரியுமா, அதில் ஃபுல்லாக வெள்ளரிக்காய் காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே நிலக்கோட்டைக்கு தான் மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுமலை அடிவாரம் சொல்லி பண்ணல, இந்த வியூஸே தெரியும் உங்களுக்கு. வியூ பாயிண்ட் காமிச்சிருக்கு பாருங்க. மலை அடிவாரம் சில பேருக்குலாம் மலை அடிவாரம் நிறையா பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு சுங்கச்சாவடியிலேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு. மேக்ஸிமம் வந்து அந்த சரௌண்டிங்கில் இந்த கொடரோடு சரௌண்டிங்கில் நம்மளும் ஒரு 1 to 1.5 வருஷம் நம்மளுக்கு தேடி பார்த்தா இடம் கிடைக்கல. கிடைச்சது ரெண்டே இடம். ரெண்டே இடத்துல ஒரு இடம் வந்து சேல்ஸ் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ இருக்கிறது இந்த 7 ஏக்கர் மட்டும் தான் இருக்குது. இதற்கு உங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நெகோசியபிள் தான். விலை குறைத்து பேசிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10, 50 to 70 தேக்கு மரம் இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 5 வருஷத்தில் நீங்கள் வெட்டுற மாதிரி வந்துடும். வெட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்கம் இதுலேயே வந்துடும். இதை நீங்கள் இப்போதைக்கு வெட்டாமல் நீங்கள் ஊடு பயிர் விவசாயம் கண்டினியூவாக பண்ணிங்கன்னா, உங்களுக்கு பூச்செடி விவசாயம் இல்லை தென்னங்கண்டு எது வேணால் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணிங்கன்னா நல்ல ஈல்டு தரும், நல்ல மகசூல் தரும். உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம் செம்மண்ணில் வந்து தென்னை மரம் எவ்வளோ ஈல்டு வரும், எந்த அளவுக்கு வரும்ன்றது. தண்ணியுமே அதிகமாக தேவைப்படாது. நம்ம இடத்த சுற்றிலுமே தென்னந்தோப்பு தான். நீங்கள் இந்த இடத்த வந்து ஒரு தடவை நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இடம் யாருக்குமே பிடிக்குங்க, நான் சும்மா சொல்ல கிடையாது. உண்மையிலே எனக்கே ரொம்ப பிடிச்ச இந்த ஏரியா. வியூ பாயிண்ட் பக்கத்தில் போகிறாமே பூத்தோட்டம் தான் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பர் கால் பண்ணி கேளுங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற ஆதரவை தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் அடுத்தடுத்து லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் எங்களால் வீடியோ ஊர் ஊராக அலைஞ்சு எடுத்து போட முடியுது. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.